இந்த விஜயநாட்டை
வந்திருந்து மாணவரி அடிச்சு யாரவன்? ஏய், வந்திருந்து மாணவரி அடிச்சு ஏன் அடிக்கிற கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிற. ஆடா போயிட்டா பூரா புடுங்க.
டேய் விடுறா விடுறா.
பார்த்தா ஜட்ஜா பேசிக்கிற மாதிரியா?
டேய் அவன் சின்ன பையன் விடுறா.
அப்படியே மிஸ்ஸில் விட்டாட்டா ரெண்டு வீட்டு கதுவா சேரவா.
ஆடா அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய் வாட்டா போடா. யாருக்காது ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறேன். வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். டேய் சாவச்சு போட்டுருவேன்.
ஏய் அவன் கதை ஒரு கதையா. ஆடா விடுறா.
ஏய் வாத்தா சும்மாடா. பாக்கெட்ல கை விட்டு போஸ் குத்துக்கிறேன். போஸ்.
டேய் விடுறா, வரும்போதே கோவப்படுறான்.
ஆ கோவப்படுறாங்க.
சரி விடு, விட்டு தொலை.
வா மேட்ரு வா.
இந்த விஜயநாட்டை
அவர்கிட்ட பேசுனா நீ அவர்கிட்ட பேசு. டேய் தம்பி ரமேஷா, காணாமுட்டியா யார்கிட்ட பேசுறா?
டேய் டேய்
டேய் நான் சும்மா என்னடா சண்டை போடுறது? நீங்களே சண்டை போடுறது.
என்னடா உங்களுக்கு?
டொம்மோ துண்டு போய் ஓர. டேய் மத்த தூத்து கொண்டு போய் உட்கார்ந்து. அவன் என்னடா டம்மோ துண்டு ஓரா பேசுகிறான் அவன்? லாஸ்டா என்ன பண்ணுவா? வச்சுடா வச்சுண்டான்றல.
டேய் போய் உட்காரா. வாத்தா குடுக்குது. போய் உட்காரா. அடிச்சு பாரு அடிச்சு பாரு. வாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். அடா உங்க அம்மா கறி மூஞ்சி பையா மூஞ்சில செருமிக்கிறா பாரா. சேனக்கு வரக்கு தூத்தாட்டான். அடா போய்
டேய் என்னடா?
போடுறான் அவன்கிட்ட போய் மோதுறான்.
ஏய் வாடா இப்படி போடா.
காலி பண்றான்.
வரும்போதே சண்டை போட வரீங்க.
யார்கிட்ட பேசுங்க?
சரி விடு,
இப்ப கூட ஒரு நாட்டு மன்னன் நீ, அதனால தான் வாத்தி கட்டுப்பட்டு கம்முனு போ.
நான் சொல்றேன்ல. சரி என்ன பாரு, என்னுடைய முகத்தை பாருடா.
மூஞ்ச பா சூத்தியா பார்த்து மூணு தானே நேரு நேரு ஏடா கூட மண்ணா
ஏடா விட சண்டை போடாதீங்க, விடுங்க. இந்த விஜயநாட்டை
ஆளு கனமாக்கிறேன்னு பேசிக்கிறியாடா ராஜா? ஆபரேட்டர் பூரி செத்துக்கு என்ன கீச்சிரியா? பார்த்தா அரை மணி நேரத்துல தூங்கி மாட்டாவ. வாத்தா மூஞ்சில பூரா விட்டுவேன்.
என்னடா கையில வந்துருச்சு?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை போடலையா? சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு.
இங்கேடா வைப்பாங்க.
இந்த விஜயநாட்டை குணசேகர மன்னன்
ஏய் ஆமாங்க,
ஆமாங்க.
என்ற பெயர் சிறப்பாக
டேய்
எந்த வித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
நம்முடைய நாட்டு மக்களுக்கு
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
வரக்கூடாது.
நல்லது.
இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு தம்பி இருக்கிறான், தனசேகர்.
தம்பி தனசேகர் பட்டப்படிப்பு முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
வெளிநாடு சென்றவன் இன்று வருகிறான்.
ஆமாங்க, நம்ம பொண்டாட்டி
இந்த செய்தியை நம்ம போடாட்டியா?
டேய்
மகாராணி.
உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் தலை மறந்தாலும், கண்கள் நின்று பார்ப்பதே மறந்தாலும், நான் ஜபத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகை காக்கும் பரம்பொருள் படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த விஜயவிராட்ட மன்னனுக்கு மனைவியாக திகழ்ந்து குணவதி என்று பெயரோடு சீரசிறப்போடு வாழ். தினமும் என் கணவரை காண்பது உனக்கு அத்தா.
வணக்கம்மா. ஏமா என்ன?
வயித்துக்கு என்ன சாப்பிட்ட?
ஆ மல்லாக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா இருக்கு.
வாரி போட்டுடுச்சுடா. ஆமா ஆமா.
ஏமா ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
யாருக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கிறீங்க.
என்னடா?
மகாராஜா நம்ம தலைமையில கழுத்துக்கு போட்டாராமா.
ஐயோ,
போச்சே போச்சே. ஐயோ அம்மா,
என்னடா சொல்ற? ஏன் ராஜாக்கு என்னடாச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா,
ஏன் தரைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு?
உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
டேய், என் கணவர் உயிரோடு இருந்ததா நான் பூவோடு பொட்டோடு புது மஞ்சள் கட்டி மாங்கலி பை தொடுத்து சமலியா வாழ முடியும்.
ஓ ஆமா, வாழ முடியாது வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஏம்மா
எனக்குன்னு இருப்பது ஒரே ஒரு கணவர்.
மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்களா?
இடிச்சு போடுவான் அப்படியே.
நல்ல தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
இத பாருங்க, ஆயர்பாடி கிராமம்.
ஆ ஆமா
அந்த ஆயர்பாடி யசோதை அம்மனுடைய இல்லத்துல எப்படி சுவையோடு சாதமும் தயிர் போர் இருந்தது, அது போல அருமையான மக்கள், அன்பான உபசரிப்பு.
ஆ ஆமாம்மா ஆமா, சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாதும்மா.
சொல்ல முடியுமா?
இளைஞர் தான் சாப்பாடு போட்டாங்க. எவ்வளவு அன்பா போட்டாங்க தெரியுமா?
ஆ
எப்படி வேண்டுமானாலும் சமயங்கள், ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
மேஜர் சுந்தரராஜன், சி விவேகானந்தர்மா.
நான் இடிச்சு போடுவா அப்படியே. அந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது ஆயர்பாடி கிராமம்.
ஆமாம்மா, சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாதுமா.
ஆமாண்டா.
ரசம் தான் தனியா வச்சுக்கிறாங்க.
ஏ யாரவா?
இலையிலே நிக்கிற மானாரியா ஓடுதுமா.
ஏங்க ராஜா தனியால எப்படிக்கா இருக்கும்? ஏமா தொடங்கலாமா நீங்களா?
என் முன்னாடி கட்டி கட்டியா வைக்கிறான்ற.
ஐயா
அண்ணா, அது எப்படி சாப்பிடுறீங்க?
ஓ சுத்தி எடுத்து நடிக்கிறதுனா பாரு, காலைல போய் சாப்பிட்டாதான் தெரியும்.
அந்த ரசமா விஷமானா?
என் ராஜா அந்த கறியே அப்படியே தொக்கு தொக்க வாரி வச்சுக்கிட்டு சாப்பிட்டாரு.
ஆமாண்டா, கும்ப மாட்டேன் சாப்பிட்டு வர்ற.
இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள யா இலையில சேர்த்து துடுறாமா பாயு.
ஏன் ராஜா கறி நான் விரும்பி சாப்பிடுவாடா.
இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
ஆமாண்டா, தமிழ் புத்தாண்டு வருஷம் ஒரு போதும் சித்திரை ஒன்னாம் தேதி கும்ப மாட்டை படிச்சல் போட்ட மாதிரி போட்டாங்களே.
பாபா இதுக்கு தான் ராஜா அப்படி சாப்பிட்டாரா?
டேய், என்னதாண்டா ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னாரு.
கேட்டியா கறி? ஏழமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்ட.
அங்கேக்கு தொகுச்சா வபாலு, அண்ணாந்து பார்த்தானா கோபாலு.
எந்த மலைக்கு நாத்துனா? ஆமா, கந்த மரத்துக்கு சாத்துனா.
மன்னர் வருகிறார்.
போய் போன போடுங்க. என்னடா பின்னால நிக்கிறன்னு பாத்து நிக்கிறியா?
என்ன போன?
போத்தா நீ பான ஊர கஜா விட்டுக்கிறா.
என்ன போன?
ஏன் நீ அபிமா அடிக்கிறதா?
ஏய், அவரு கிட்ட வ கிட்ட வர நான்
நீ பச்சு போறவங்க அடிக்கிறா போயிட்டு வாடியா. பச்சு முள்ள வாங்கி கிடப்பியா நானு?
யாரு?
என்னவோ நேரம் சரிடா.
இல்லை நாங்க அடி வாங்காத்தான் கிடப்போம். யாரா சுமர்றா உர்றா டேய் உர்றா உர்றா உடுங்கடா.
கோவம் வரல வந்துச்சுன்னா
ஏய் சொல்லு, உனக்கு என்ன கால தாமதம்?
ஏய் உடுங்கடா, கம்முன்னு உடுங்கடா,
உட்கார் சாமி. ஒரு நாட்டு மன்னன்
விடுங்கடாவா?
கம்முனுறாண்டா.
என்ன சொல்லிக்கிற
ஏண்டாண்ணா நீ ஏன் உங்க ஓடுற?
ஏய் வாங்கடா வாங்கடா, அவனை கூப்பிட்டு சொல்லு.
உன்னை சொல்லுமா ஏண்டானே? ஆ அவனுக்கு தான் சொல்றேன்.
நம்மள உறான்னு சொல்லு.
என்னைக்கு உன்னை அந்த மாதிரி கூப்பிட்டுக்கிறேன்னா என்ன பருப்பு?
என்ன என்ன பருப்பு நானு?
ஆ பிரபு பிரபு
ஆயிரம் இருந்தாலும் நம்ம சாமான்டா அவரு.
ஆமாடா.
எஜமா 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 ஆனே.
ஆ
நம்ம சாமா சபீனா வாங்கிற போட்டு கைவிடா.
சொல்லு.
சாமி, எங்க அம்மா ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உம்மாளுக்கு
ஏய்
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு
அம்மாவுக்கு வயது என்ன இருக்கும்?
ஒரு நாற்பத்தி ஏழு நடக்கும்.
நாற்பத்தேழு வயசுல அவங்க அம்மா காசு வருது.
நாற்பத்தி
ஏய் வந்தாச்சு சொல்லி ஒரு புள்ள இருக்குன்னு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மாவுக்கு ஆசை.
நீ தான் சொன்ன எங்க அம்மா காசுன்னு. ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
ஆமா,
பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரனோ பேச்ச பெத்து கொடுத்தா பாத்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க. ஆ உக்காந்து டூருக்கு
இது ரொம்ப நாளா மனசுக்குள்ளே வச்சுக்கிறான்.
ஆ
அது என்கிட்ட சொல்லலான்னு பாக்குறாங்க, நான் வீட்டுல இருக்கிறேன்.
என்னது?
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவருங்க.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் லாரி டிரைவர், லாரி டிரைவர் நான் லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
லாரி டிரைவர் சொல்லண்டா. ஆ வெளி மாநிலா
அதர் ஸ்டேட், வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறேன்
சைலண்ட் சைலண்ட். ஆ
ஆ ஆ ஆ ஆ
நான். லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
அமெரிக்காவுக்கு லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
எஸ் எஸ் நேரா போன சென்னை ஹார்பர்ல லோரி ஏற்றிட்டு எனக்கு லோடு ஹாங்காங்கில் கட்சிக்குது.
ஆ ஏத்திட்ட.
அங்கிருந்து நேரா ஹாங்காங் வந்தேன்.
ஏய்
ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா ஃபோன் பண்றான், என்ன எறும்பு சூத்திர மழை பெஞ்ச மாதிரி உட்காந்து கிடப்பா, என்ன பேச்சுங்கிற ஊ மாட்டாது, என்ன பண்ணிருப்பான்.
என்னடா அவன் எங்க போயிட்டான்?
சாமா சாமா மாத்து.
டேய் எங்க போன நீ?
எத்தார் போனுங்க.
ஏடா நான் சொல்றேன்ல, உங்கோட்ட வேண்டியதானே?
என்ன? ஆமா நான் இல்லையே, நீ ஓட்ட வேண்டியதானே?
நான் யாரு? நான் உங்கோட்ட நீ ஏன் வந்த?
என்னது?
எதுக்கு வந்த?
சரி நீ ஓட்ட மாட்டியா?
ஒரு வேலைக்கார.
சரி வேலைக்காரன் தாங்க, நீ ஊ ஓட்ட மாட்டியா? சரி உக்காரு, நான் ஊ ஓட்டிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது.
சாப்பிட்டியா?
உங்கோட்டு.
சாப்பிட்டியா?
ஆ டேய் இது வேற அது வேற.
ஏன் ஊ ஓட்டினா? என்ன வேற இது வேறு.
நேரா சென்னையில இருந்து ஹாங்காங் வந்தேங்க.
ஆ
ஆ
ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா ஃபோன் பண்றான், பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குதுடா, அதனால பொண்ணை பார்க்க போறோம், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்து விருப்பத்தை கேட்கறான்.
அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க. ஆ
ஆ
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமான்னு உங்க விருப்பத்தை கேக்குறாங்க.
ஆனா எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணாம்.
ஏய் ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஆ
ஏ லெக்கிங்ஸ் டி ஷர்ட் சூத்த தூக்கி.
ஏய் யாரவன் மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
ஓ கிராமத்து கலாச்சாரமே வேற தானே.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமா நீ சொல்லிட்டேன்.
போனாங்க ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க.
பாத்துட்டாங்க.
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சாங்க.
நான் ஹாங்காங்கில் இருக்கிறேன்.
ஆ வாடான்றாங்க.
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறான். கார் எடுத்து ஷெட்யூல் விட்டேன்.
ஆ
வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆங்காங்க இருந்து வாடகை சைக்கிள் இல்லையா?
வேகமா நைட்டு எல்லாம் வந்துட்டேன்.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஆ கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு?
அன்னைக்கு நைட்டு என்ன நாள் First night.
ஐயோ
எழுங்க நாடி
ஏய்
ஏய்
ஏய் என்ன என்ன போட்டு சொல்றாமா?
அம்மா என்ன புளியாம உழுக்குற மாதிரி உழுக்குறாண்டி அம்மா.
ஆமா என்ன?
சாமி அங்க நடக்கிறதுங்க சொல்லிங்கிறாங்க.
அடடே அந்த பாவனை அந்த பாவனை.
ஆ அப்பதானே உனக்கு புரியும்.
அந்த பாவுனு.
ஆ ஆ
ஆ ஆ நீ உட்கார் சாமி, நீ உட்காருங்க.
கோபப்படாத, குசு வரும் சொல்லிக்கிறான் புரியும்.
உனக்கு கேக்குறா?
அதான் அதாங்க உட்காருங்க.
உனக்கு பேசினா அங்க இருக்கிறவங்களுக்கு கேட்கும்.
உட்காரு.
ஆ அப்படி சொல்லு.
ஓ அமைதியா இருங்க, சைட்ல
அமைதியா இருங்கடா, வாங்கடா வாங்கடா அப்படின்னு சொன்னா எங்கடா கேட்கும்?
உட்காருங்க.
சரி உட்காரு ஐயா.
சொல்லு.
அப் அப்ப எழுதி எழுதி உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆ ஒரு ஆதி மூலம் ஒரு ஜோதி மூலம் இவர்
ஆமாண்டா. என்ன மூலம்?
என்ன மூலம்?
மூணுங்க.
சொல்லு.
அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல்ல எனக்கு ஆ நாடி முடியல.
ஆ ஆ
உள்ள ரூம் உள்ள உக்காந்துக்கிற கஸ்டமர்
உட்காந்துட்ட
ஆ
என் பொண்டாட்டி பால் பைத்தினே உள்ள வந்தான்.
உள்ள வந்தா லைட்டு டமாலு, கதவு டமாலு,
உள்ள வந்த உடனே லைட்டு டமாலு, கதுவ டமாலு, என் பக்கத்துல உட்காந்து மாமானு கைய வச்சாயா.
மேல கை வச்சா ஏன்டா ஓனர்
ஓனர் போன் பண்ணிட்டான்.
போச்சுடா.
அந்நேரத்துக்கு போன் பண்றாரு?
லோடி அதிகரிச்சு திருப்பணு லோடி அத்தனை வாடா ஆங்கான்றான்.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு ஆள் என்னடா செய்வன் நான்?
அதான நீ லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
டேய் கம்னாட்டியா,
ஏய், என்ன லோடு?
ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பானா மெட்ராஸ் சத்தாத்தி இறக்க பாப்பானா?
கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
என் பூண்டு தான் ஆகாது.
என்ன பூண்டு?
ரசம் சாப்பிடு.
வச்சுக்கிட்டா.
சார் சார்
கொஞ்ச நேரம் அவனுக்கு அறிவுறு கூடாதுடா.
டேய், அவருக்கு என்ன அவசரமா?
ஓனர் போன் பண்ணிட்டாரு, மரியாதை கொடுக்கணும்.
ஆமா,
இந்த விஷயத்தை என் மொண்டாட்டி கிட்ட சொன்னாங்க.
சொல்ல.
அம்மா ஓனர் போன் பண்ணிட்டாரு, ஹாங்காங் போக போறேன்னா.
நான் வேலை கிளம்பி போட்டுமா?
அதுக்கு என் மொண்டாட்டி நான் சொல்றேன், மாமா ஃபர்ஸ்ட் நைட்டு நீங்களாம் நாளைக்கு கூட வச்சுக்கலாம்,
பாடுறா பாடுறா
பாடுறா பாடுறா பாடுறா பாடுறா
அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனாலே காலைல சம்பாதிக்க முடியும்.
பாடுறா பாடுறா பாடுறா. ஆத்து தண்ணி ஆச்சு போறதுக்கு கட்டு தண்ணி தானே எப்பனாலும் முண்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சிக்கலாம் மாமா.
அது சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போகணும். முதலீடுல உன் பொண்டாட்டி சொல்றா.
என் பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளா?
சத்தியமா சொல்ல மாட்டாடா உன் பொண்டாட்டி பத்தினி.
ஆனா என் பொண்டாட்டி பத்தினி உத்திமி தெரியுமா? ஆமா, பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
அது என்னடா ட்ரிபிள் பத்தினிய?
பாடுறா.
நல்லா நீ நல்லா தாங்க சந்தல பேத்தி
சந்தில பேதியில வா, கரம்புல பேதி.
மூணு பேர் பேர் சொல்லு.
நலாயினி நல்ல தங்க சந்திரமுத்திரா ட்ரிபிள் பத்தினி.
அந்த வயது வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி. ஐயா பொண்டாட்டி எப்படி சொல்றேன்?
ஏய், இப்ப சொல்ற கதை யாரு கதை?
என் கதை தான் சார்.
உங்க தானே.
ஆமா தப்புதாங்க.
என் கதைக்கு வர?
இனிமே பொண்டாட்டி நான் வரமாட்டேன்.
என்னை பத்தி பேசவே கூடாது.
உன்னை பத்தி பேச மாட்டேன். உன் பொண்டாட்டினே
ஆ,
அவர் பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
வரமாட்டேன். ஏய் ஏய்
நீ எப்படா பார்த்த? என் முன்னாடி அவன் சார், நீ எப்ப பார்த்த?
அந்த கதையில ஏன்டா இசுக்கிற? நான் கதை விட்டுக்கிறேன்.
ஆ, என் கதை பத்தி என்ன பேசுற?
உக்காரு உட்காருங்க.
சரிங்க, பேச மாட்டேன், உட்காருங்க.
எழுந்து எழுந்து உட்காந்து உச்சா வரும்.
வரும்டா வரும்.
என் பொண்டாட்டி சொல்லிட்டா பத்தினி வேலை கிளம்பி போன்ட்டான்.
காட்டி விட்டு ஓடி கிடப்பேன். ஆ
நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல ஹாங்காங்க போனோம்.
வர்றா.
ஆ
லாரி ரெடி ஆச்சு, லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டாயா.
ஆ,
ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றது.
ஆங்காங்கு சைக்கிளை போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஜஸ்ட் ஒரே வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவர் பாக்கலடா.
சிமெண்ட் லோடுறா மெச்சு ஓட்டுது லாரியா.
இங்க மிச்சூரு
ஆ ஒரு மாசம் ஆச்சு என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து.
ஆ
சரி கண் கல்யாணம் தண்ணி தான் முதல்ல விட்டுட்டோம்.
ஒரு மாசம் பத்து வாரம் இன்னைக்கு முதலீடு நடத்தின்னு ஆறு வாரமா கிளம்புற.
ஆ எனக்கு என் வண்டி நூறுல கிளம்புது.
ஊர்ல கிளம்பிச்சு வண்டி.
நேரம் நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும்.
ஆ
வீட்டான போய் கது தட்டுறான்.
தட்டா
என் பொண்டாட்டி தலை தண்ணி ஊத்தின்னு வந்து நிக்கிறான்.
போச்சுடா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? என்ன வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா.
ஏய், புரியல உனக்கு? பெண்களுக்கு வருவது மாத ஒரு முறை மாத விடா.
அடே மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் சொல்றாங்களே, அது முன்னாடி வந்துடுச்சு.
அதான்டா.
என் பொண்டாட்டி குளிக்கிற வேலை வந்துட்டுக்குதுங்க.
போச்சுடா.
அவன் நேரம் என்ன பண்ண, எங்க அம்மா கடிக்கிறா போய்.
ஆ
அவன் நேரம் உடனே அந்த பையன் ஏழு நாளைக்கு ஒண்ணு சாப்பிட கொடுத்துறேன்.
அம்மா சொல்லிட்டாளா?
என் அம்மா சொல்லிட்டாங்க, ஏழு நாள் ஒரு மாசம் என்ன பண்றது?
உம்மாலே சொல்லிட்டல
ஆ
போச்சுடா.
தலை மேல துணி போட்டு தின்ன மேல உக்காந்து என் பொண்டாட்டி பத்தினி என் மூச்சை பார்த்தாலே இல்லையோ.
ஆ,
நேரா போனா பீரோ தந்து முந்நூறு தந்து கையில கொடுக்குறாரு.
எதுக்குடா?
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குத்தி சாவுனாலா என்னடா?
அங்கதான் என் பொண்டாட்டி சிந்திக்கணும். மாமா எனக்கு தான் அந்த நிலைமை ஆயிடுச்சு.
ஆ அடடா
உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல,
பாடுறா பாடுறா
பாரு,
உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல.
பாடுறா.
இந்த முந்நூறு ரூபாய் உன் கையில கொடுக்குற, நீ நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு
ஆ,
சாப்பிட்டு
இருநூறு ரூபாய் யாருக்கிட்ட குத்துட்டு நீ சந்தோஷமா வந்துட்டு வான்றாயா.
எந்த பொண்டாட்டியாவது இதுமே சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாங்கடா, சொல்ல மாட்டாங்கடா.
ஏ சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்திக்கிடா.
ஏய், அடிக்கிற?
கை வந்துச்சுங்க.
வருணா
ஆ
என் மொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டான்.
ஆ
நேரா முந்நூறு ரூபா கிளம்புன நூறு ரூபா பிரியாணி சாப்பிட்டேன்.
ஆ
சாப்பிட்ட.
இரநூறு ரூபாய் எதிர்த்து முனி வாங்குறா பாரு, அவ கொட்டு குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆ ஆ
எதிர்ட்டு முனிமா ஓய்.
ஏய் போறேனா?
இல்ல விலாசம் விலாசம்.
ஆ
ஆ
குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
வந்துட்டேன்.
வீட்டுக்கு வந்தோன்னு என் மொண்டாட்டி பத்தினி கேள்வி கேட்கறாயா,
கேட்டிருப்பாளே.
முந்நூறு ரூபாய் கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டலா?
கேள்வி கேட்கறான்.
ஆ எங்க போன மாமா?
மாமா மாமா எங்க போயிருந்த மாமான்னு. ஏய் நீ சொன்ன பிறகு நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறுபா எதிர்த்து முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு நீ சொன்ன.
உன் அம்மால பலாரம் அடிச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சிட்டா?
அடிச்சாயா?
ஏன்?
அவங்க வீட்டுக்காரன் ஏன்ட்ட வந்தாலே நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான்.
ஏய் மீண்டும் ஒரு முறை சொல்லு.
முனிமா வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி பத்தினிக்கிட்டு வந்தா நூத்தி முப்பது, நீ ஏன்டா முனிமா கிட்ட இரநூறு ரூபா கொடுத்துட்டு வந்தேன்னு கேள்வி கேட்கறான்.
நூத்தி முப்பது அவன் தரான். உன்னை கேக்குறா.
பத்தினி கேள்வி கேட்கலாமா?
இதுல பத்தினி கற்பு கரசி ஆ உத்தமி வெளியே சொல்ல வந்துட்டான்.
ஆமா, ட்ரிபிள் பத்தினி. எஸ், ஆமாங்க.
ஏய், ஏனடா காலத்தாமதம் கேட்டால் எதிர் வீட்டு மினியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசம் போல உன் மனைவி மானம் கட்ட பையனே. அடே காவலன்.
இருந்தா ஏய் யாரு உட்கார வேண்டிய இடத்துல உட்கார நீ?
ஏங்க இடம் காலியா தானே உக்காந்தா?
எனக்கு இருந்தா என்ன பத்திட்டாது.
ஆ அதுக்கா நீ கீழே உக்காந்தியா?
ஏய் மன்னரா மன்னர்.
ஆ வெய் உன் சீட்டை. சரி விடு.